கோயம்புத்தூர்லேயே நம்ம மிக ஒரு உயர்தர ஆய்வகம் வந்து உணவு ஆய்வகம் வந்து தயார் நிலையில் இருக்குது. அடுத்த ஒரு 15-20 டேஸில் அது தயார் இருக்குது. அதை ஆய்வு மேற்கொண்டோம். 12 ஆப்ரேஷனல் கோடவுன் வந்து 34 கோடியிலையும், இதர கோடவுன் வந்து ஒரு 32 கோடியிலையும், செமி கவர்டு கோடவுன் 1.17 லட்சம் இதில் பண்ணுறோம்.
கோவையில் தமிழக அரசின் கூட்டுறவுத்துறை கூடுதல் செயலாளர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் இன்று காலை வடகோவையில் உள்ள கூட்டுறவுத்துறை மற்றும் நுகர்வோர் பண்டகசாலையை ஆய்வு செய்தார். இந்த ஆய்வின் போது அவர் ஊழியர்கள் மற்றும் பொதுமக்களிடம் கருத்துக்களை கேட்டறிந்தார். ஆய்வுக்கு பின்னர் நிருபர்களிடம் பேசிய டாக்டர் ராதாகிருஷ்ணன்,
வணக்கம். இன்றைக்கி உணவு கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை சார்பாக நம்ம வந்து கோயம்புத்தூர் பகுதி, அதுக்கப்புறம் படிப்படியாக இதர மாவட்டங்களில் ஆய்வு மேற்கொண்டு வருகிறோம். ஃபோக்கஸ் பூராவுமே என்னென்னாக்கா நம்ம வந்து இந்த நியாய விலை கடைகளில் பொருட்கள் வந்து கரெக்டாக இருக்கணும். குறிப்பாக அரிசி மற்றும் சர்க்கரை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு தட்டுப்பாடின்றி நமக்கு மற்ற எல்லா பொருட்களையும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி நமக்கு சவால்கள் ஏற்பட்ட தேர்தல் காலகட்டத்தில் பருப்பு மற்றும் பாமாயில் அதுக்கும் நம்ம முழுமையாக ஆர்டர் செய்யப்பட்டு அடுத்த 10 நாட்களுக்குள் கம்ப்ளீட்டாக ஏற்கனவே பெண்டிங் சப்ளைஸ் முடிக்க சொல்லியிருக்கோம். இந்த மாதத்துக்கான சப்ளை வந்து அவங்ககிட்ட மூவ் பண்ண சொல்லியிருக்கோம். பல கடைகளில் மூவ் பண்ணால் கூட இந்த கடைக்கோடி பகுதியில் இருக்கக்கூடிய கடைகள் மிஸ் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக ஒவ்வொரு அதிகாரிகளுக்கும் ஆய்வு செய்ய ஒரு சப்போஸ் மாவட்ட ஆட்சியர்னா ஒரு 10 கடைகள், டிஆர்னா ஒரு 20 கடை, ஜேஆர்பி பிடிஎஸ்னா அவர் ஒரு 30 கடை, அந்த மாதிரி நம்ம ஆய்வு மேற்கொள்ள ஒவ்வொரு இடத்துலையும் சொல்லியிருக்கோம். அது இல்லாமல் நம்ம வந்து என்னென்னா இந்த துறை மூலமாக நம்ம குடோன் பார்த்தோம். கருமத்தப்பட்டியில் ஒரு மிக நல்ல ஒரு லேபு தற்பொழுது நம்மளோட இதெல்லாம் டெஸ்ட்டுக்கு வந்து தனியார் லேபுக்கு நம்ம அனுப்பக்கூடிய நிலை மாறி கோயம்புத்தூர்லேயே நம்ம மிக ஒரு உயர்தர ஆய்வகம் வந்து உணவு ஆய்வகம் வந்து தயார் நிலையில் இருக்குது. அடுத்த ஒரு 15-20 டேஸில் அது தயார் இருக்குது. அதை ஆய்வு மேற்கொண்டோம். குடோன் கருமத்தம்பட்டியில் போத் திருப்பூருக்கான 3 குடோனு, அதுக்கப்புறம் நம்மளோட மாவட்ட கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கான குடோன் ஆய்வு மேற்கொண்டோம். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் 380 குடோன்களில் 20.44 லட்சம் மெட்ரிக் டன் சேமிக்க இடம் இருந்தால் கூட இன்னும் கூடுதலாக நம்ம 12 ஆப்ரேஷனல் கோடவுன் வந்து 34 கோடியிலையும், இதர கோடவுன் வந்து ஒரு 32 கோடியிலையும், செமி கவர்டு கோடவுன் 1.17 லட்சம் இதில் பண்ணுறோம். தேவையான இந்த பகுதியில் அவ்வளோ ப்ரொக்யூர்மெண்ட் இல்லாவிட்டால் கூட டெல்டா மாவட்டங்கள் இதர மாவட்டங்களில் ப்ரொக்யூர்மெண்ட் ஆகும்போது நனையக்கூடாதுன்னு தார்போலின் கவர்கள் சுமார் 40,000, தார்போலின் ஷீட்டு 40,000, மாய்ஸ்டர் மீட்டர் சுமார் 4,300, வின்னோயிங் மிஷின், இது எல்லாமே பேசிக்காக இந்த ப்ரிப்பேர்ட்னஸில் வச்சுருக்கோம். அது இல்லாமல் நமக்கு வந்து இந்த மிக முக்கியமானது உரம் கொடுக்கக்கூடிய பணியும் ஒரு செக்ஷனில் நம்ம தான் இந்த உரத்தை கொடுக்குறோம். ஸோ அந்த உரத்தின் அவைலபிலிட்டி பார்த்திங்கன்னா நம்ம யூரியா வந்து ஒரு 41,645 மெட்ரிக் டன் கையிருப்பில் இருக்குது. டிஏபி வந்து ஒரு 18,033 மெட்ரிக் டன் கையில் இருப்பு. எம்ஓபி வந்து 13,232 கையிருப்பில் இருக்குது. மிக்ஸ்டு ஃபெர்டிலை உரம் 34,881. ஆக மொத்தம் 1.07 லட்சம் மெட்ரிக் டன் நம்மளோட கையிருப்பில் வச்சுருக்கோம். ஸோ அதையும் கண்காணிக்கிறது கூட்டுறவு மூலமாக இந்த ஆண்டு மாண்பு முதலமைச்சர் வந்து 16,500 கோடி ரூபாய் அளவிற்கு கடன் கொடுக்கறதுக்கு ஆணையிட்டுள்ளார்கள். அதற்கு தேவையான அந்த ஏற்பாடுகள் முழு வீச்சில் இந்த துறை மூலமாக நடந்து கொண்டு இருக்குது. இது வரைக்கும் நம்ம வந்து கிராப் லோன் மட்டும் 3,46,000 பேருக்கு 3,081 கோடியும், கால்நடை வந்து 1.2 லட்சம் நபர்களுக்கு 725 கோடியும், இதர மீடியம் டர்ன் கடன்கள் சேர்த்து ஆக மொத்தம் 4.7 லட்சம் நபர்களுக்கு 3,913 கோடி கிராப் சம்பந்தப்பட்ட கடன் கொடுத்துருக்கோம். இலக்கான எங்களுக்கு விவசாய இலக்கு 16,500, கால்நடை 2,500, பேக்ஸ் மூலமாக கொடுக்கறது 690, சென்ட்ரல் கோஆபரேட்டிவ் மூலமாக 400ன்னு 20,000 கோடி கடன் இலக்கு இருக்குது. இது இல்லாமல் எம்டிசிசி மாதிரி 23 வங்கிகள், அபெக்ஸ் கோஆபரேட்டிவ் வங்கிகள், இது எல்லாத்தோட செயல்பாடையும் சேர்த்திங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் இந்த ஆண்டுக்கான இலக்கு நம்ம அசம்பிளியில் நம்மளோட 1 லட்சம் கோடின்னு சொல்லியிருக்காங்க. அதையும் கொடுப்பதற்கு அனைத்து ஏற்பாடுகளும் செஞ்சு இதுவரைக்கும் 26,886 கோடி பன் வகையான கடன்கள் 27.8 லட்சம் பேருக்கு கொடுத்துருக்கோம். இது வந்து என்னென்னா வீட்டு வசதி கடன் இருக்கும், விவசாயிகள் சார்ந்த டாப்சிட்கோ கடன், டாம்கோ கடன், சுயதி குழுக்கள் போன்ற பன் வகையான கடன்களும் கொடுக்குறோம். ஸோ ஒரு பக்கம் உணவு பாதுகாப்பு, இன்னொரு பக்கம் பொருளாதார ரீதியில் உதவிகள். ஸோ அனைத்து ஏற்பாடுகளையும் செஞ்சுருக்கோம். கடைசியாக நியாய விலை கடையோட தரம் உயர்த்துறது 4,466 நியாய விலை கடைகளை வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்கோம். பட் எங்களுக்கு இலக்கு 36,954 கடைகள் இருக்குது. ஸோ 7இல் 1 பண்ணியிருக்கோம். இந்த ஆண்டு சுமார் 5,000 கடைகளை சரி பண்ண சொல்லியிருக்கோம். மாதிரி கடை இப்பவும் பார்க்க இருக்கிறோம். பொதுமக்கள் கோரிக்கை கேட்க 1.5 கிலோமீட்டர் மலைப்பகுதியில் ஒரு நியாய விலை கடை இருக்கணும், இதர பகுதியில் 1 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம இந்த 3 ஆண்டில் மட்டும் 2009 கடைகள் முதலமைச்சர் அன்னைக்கு நாங்கள் திறந்திருக்கோம். அதில் 699 வந்து முழு நேர கடையும், 1310 பார்ட் டைம் ஷாப்ஸும். ஸோ ஒட்டுமொத்தமாக நான் கடைசியாக இந்த மாதிரி ஆய்வு மேற்கொள்ளும்போது பொதுமக்கள்கிட்ட எங்களோட விவசாயிகளை சந்திக்கிறது ஒரு பக்கம் இருக்க, பொதுமக்கள் மற்றும் இங்கே இருக்கிற இந்த கடை உரிமையாளர்கள், இப்போ சிந்தாமணி போன்ற இதில் நியாயமாக தரமான பொருட்கள் கிடைக்கும்போது நம்ம மக்களோட பாலமாக இருக்கணும், ஒரு டீமாக செயல்படணும் அப்படிங்கிறதான். குறைகள் நிவர்த்தி செய்கிறது மட்டுமல்லாமல் கோரிக்கைகளை முழுமையாக நிறைவேற்றணும். இவ்வளோ பெரிய நிர்வாகம் நடத்தும் போது ஆங்காங்கே சில குறைபாடுகள் இருக்கலாம். ஸோ அப்படி இருந்தால் களையணும், இல்லை ஒரு தவறான கருத்து பதிவாச்சுன்னா அதை திருத்தி கரெக்டான கருத்தை பதிவு பண்ணுமே தவிர்த்து நம்ம இந்த துறை மூலமாக வேளாண் மற்றும் அனைத்து வகையான பொருளாதார மேம்பாட்டுக்கும் உணவு பாதுகாப்புக்கும் செயல்படணுங்கிற அறிவுரை எல்லாருக்கும் வழங்கியிருக்கோம்.